பாற்கடலில் உதித்தவளே பவள நிறத்தவளே, சீர்மேவும் சித்திரமே சிங்கார நல்முத்தே, கார்மேக கருணை மனம் கைகளோ வள்ளன்மை, பார்வையிலே பலனுண்டு பைங்கிளியே லக்குமியே. செல்வச் சிறப்புடனே சீர்மை வளத்துடனே வெல்லச் சுவையுடனே வெற்றி தருபவளே, அள்ளக் குறையாத அறமோடு பொருளீந்து உள்ளக்களிப்பினிலே ஒன்றிடுவாய் லக்குமியே. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நவராத்திரி கொலுவில் முதல் மூன்று நாட்கள் துர்க்கையை நாம் எதற்காக வழிபடுகிறோம், எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதையெல்லாம் சென்ற பதிவில் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு இந்த பதிவில் அடுத்த மூன்று நாட்கள், அதாவது நான்கு, ஐந்து, ஆறாவது நாட்களில் மகாலட்சுமியை நாம் எவ்வாறு வழிபடுவது என்பதனை பார்க்கலாம். துர்க்கையை வழிபடுவதனால துன்பங்கள் விலகும் என்று பார்த்தோம். துன்பம் போன பிறகு அடுத்து நமது வாழ்க்கையை சந்தோஷமாக்குவதற்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது? பொருள்தான் தேவைப்படுகிறது. அதற்கு நமக்கு லட்சுமி கடாட்சம் வேண்டும். எனவே அந்த ஜெகன் மாதாவானவள் லட்சுமி ரூபமாக இரண்டாவது மூன்று நாட்கள் நமது இல்லங்களில் கொலுவிற்றிருக்கிறாள். பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து நமக்கு செல்வ வளம் வேண்டி அவளை நாம் வழிபடுகின்றோம். மகாலட்சுமி மலரை போன்று அழகானவள். அவளுடைய பார்வையும் அருள் நிறைந்த பார்வைதான். எல்லோராலும் விரும்பப்படக்கூடிய அளவிற்கு அழகு பொருந்தியவள். இவள் கிரியாசக்தி. கிரியா என்றால் செய்தல் என்று அர்த்தம். தூண்டி விடுபவள், துவக்கி வைப்பவள் என்றும் பொருள் கொள்ளலாம். ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுப்பதற்கு தேவையான செல்வம், செல்வாக்கு போன்றவற்றை நமக்கு தந்து சுகமான வாழ்வருளும் சர்வேஸ்வரியாக இருக்கின்றாள். அதற்கு தேவையான ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் நமக்கு தூண்டி விடுபவளாக, துவக்கி வைப்பவளாக இவள் இருக்கின்றாள். இந்த மூன்று நாட்களும் லக்ஷ்மியை முதன்மை தெய்வமாகவும் மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி ஆகியோரை பரிவார தெய்வங்களாகவும் நாம் வழிபட வேண்டும். நான்காவது நாள் நாம் எப்படி மகாலட்சுமியை வழிபடுவது என்று பார்த்தோமானால், இவள் மகாலட்சுமியின் அம்சமான ரோஹிணி என்று அழைக்கப்படுகின்றாள். சிங்காசனத்தில் வெற்றி திருக்கோலத்தில் ஜெய துர்க்கையாக அலங்காரம் செய்ய வேண்டும். ஜாதி மல்லி பூக்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். கதம்ப சாதம் செய்து வைக்க வேண்டும். இவளை துதிப்பதனால் நமக்கு பகை விலகும். எப்போதும் நம்மை கைவிடாமல் காப்பாற்றுவாள். வரலட்சுமி பூஜை சமயத்தில் ஏதோ சில காரணங்களால் வரலட்சுமி பூஜை செய்ய முடியாமல் தவறி போனவர்கள் இந்த நாட்களில் மகாலட்சுமியை துதிக்கும் இந்த நான்கு, ஐந்து, ஆறு இதில் ஏதாவது ஒரு நாளில் வரலட்சுமி பூஜையை செய்யலாம். முதல் நாளான நான்காவது நாளே கூட நாம் வரலட்சுமி பூஜையை செய்யலாம். வரலட்சுமி பூஜையை நாம் வீட்டில் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை பாருங்க.
ஐந்தாவது நாள் அம்பிகையானவள் வைஷ்ணவி என்று அழைக்கப்படுகின்றாள். சுகாசனத்தில் மோகினியாக இவளை அலங்கரித்து வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக தயிர் சாதம் செய்து வைக்க வேண்டும். இவ்வாறு இவளை நாம் வழிபடும்போது நமக்கு தேவையான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் ஆயுள் விருத்தியும் கிடைக்கும். பொதுவாக ஐந்தாவது நாள் அஷ்டலக்ஷ்மி பூஜை செய்வது விசேஷம். ஆறாவது நாள் தேவியானவள் இந்திராணி என்று அழைக்கப்படுகிறாள். சர்ப்பாசனத்தில் கையில் அட்சமாலை, கபாலம், தாமரை மற்றும் தலையில் பிறைசூடிய சண்டிகா தேவியாக அலங்காரம் இவளை செய்ய வேண்டும். பாரிஜாதம், விபூதி பச்சை, செம்பருத்தி மலர்களால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். தேங்காய் சாதம், சுண்டல் நிவேதனம் செய்ய வேண்டும். வழக்குகளில் வெற்றி உண்டாகும், கவலை நீங்கும், பொருள் சேரும். இதுதான் ஆறாவது நாள் மகாலட்சுமியை நாம் வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். அறுசுவை உணவு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக நமக்கு உணவுக்கு ஏற்பாடு செய்து விடுவாள் மகாலட்சுமியானவள். தன்னை முழு மனதோடு வணங்கும் பக்தர்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணையை தந்தருள்கின்றாள். இவளை வணங்கினால் உயர்ந்த பதவிகளை நாம் அடையலாம். நவராத்திரி கொலுவிற்கு ஒரு சிறப்பு உண்டு. கொலு பார்க்க வருபவர்களுக்கு Thamboolam கொடுக்கும் பழக்கம் தான் அது. தாம்பூலம்னு நாம் சொல்கிறது வெற்றிலை பாக்குக்கு சொல்லக்கூடிய பொது பெயர். இந்த விசேஷ நாட்களில் நம்ம கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தில் என்னெல்லாம் இருக்கும்னு பார்த்தா வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், பூ, குங்குமம், சீப்பு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், மஞ்சள் கயிறு, கண்மை, தேங்காய், பழம், தட்சணை, ப்ளவுஸ் பிட் அல்லது புடவை, பூஜை சம்பந்தமான புத்தகங்கள் ஆகிய பொருட்கள் இருக்கும். இதில் நமது வசதிக்கு ஏற்ப எதை வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இதில் உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. நாம் எதனால் இதை கொடுக்குறோன்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு இந்த மூன்றுமே மங்களகரமானது, சுமங்கலி தன்மையை கொடுக்கக்கூடியது. எனவே இதை கொடுக்கறது கொடுக்குறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் சிறப்புடையது. சீப்பு கணவனுடைய ஆயுள் விருத்திக்காக கொடுக்கப்படுகிறது. கண்ணாடி கணவனின் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்படுகிறது. வளையல் மன அமைதியை தரும். கை நிறைய வளையல் போட்டு அந்த வளையல் ஓசை, அந்த ஓசையை கேட்கும் போதே நம்முடைய மனதில் ஒரு அமைதி நிலவும். தேங்காய் பாவம் நீங்கிறதுக்காக இது கொடுக்கறது.
தேங்காயை மட்டையுடன் கொடுக்கிறது தான் சிறந்தது. மட்டை எடுக்க முடியாவிட்டால் அல்லது மட்டை எடுத்த தேங்காய் கிடைக்காவிட்டால் நம்ம உரித்த தேங்காயை கூட கொடுக்கலாம். பழங்கள் கொடுப்பது அன்னதானம் செய்த பலனை தரும். பூ மகிழ்ச்சியை பெருக்கக்கூடிய ஒரு விசேஷமான பொருள். பூவை பார்த்த உடனே நம்முடைய மனம் மகிழ்ச்சி அடையும். மருதாணி கொடுப்பதனால் நோய்கள் வருவது தடுக்கப்படுகிறது. கண்மை திருஷ்டி தோஷங்கள் வராமல் தடுக்கும். தட்சணை கொடுப்பதனால் லட்சுமி கடாட்சம் பெருகும். வஸ்திர தானம் கொடுத்த பலனை பிளவுஸ் பீட் அல்லது புடவை கொடுப்பது கொடுக்கும். இதனோடு நமது சின்ன சின்ன ஸ்லோக புத்தகங்கள், பூஜை புத்தகங்கள் கொடுத்தது வித்யாதானம் செய்த பலனை தரும். தாம்பூலத்தில் கொடுக்கப்படும் வெற்றிலை பாக்கு என்ன தாத்பரியத்தை சொல்கிறதென்றால், வெற்றிலையில முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கின்றனர். வெற்றிலை சத்தியத்தின் சொரூபமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிச்சய Thamboolam நாம் செய்யும் போது வெற்றிலை பாக்க மாற்றிக்கொள்கின்றனர். எல்லா தெய்வங்களுடைய பூஜையிலும் தாம்பூலத்திற்கு முக்கிய இடம் உண்டு. லலிதா சகஸ்ரநாமம் தாம்பூல பூரித முகி என்று தேவியை புகழ்கிறது. அதாவது Thamboolam தரித்ததனால் பூரிப்படைந்த முகத்தை உடையவள் என்பது இதன் பொருளாகும். வெற்றிலை பாக்கை சேர்த்தே தருவதுதான் சம்பிரதாயம். விசேஷங்களுக்கு அழைக்கும் போது கூட நாம் Thamboolam வைத்து அழைப்பது என்பது மிகுந்த மரியாதைக்குரிய செயலாக கருதப்படுகிறது. எனவே Thamboolam அம்பிகையை திருப்திப்படுத்துவதற்காகவே நாம் கொடுக்கின்றோம். நவராத்திரி நாட்களில் நம் வீட்டிற்கு வரும் பெண்களை அம்பிகையாகவே நாம் பார்க்க வேண்டும். தேவி அம்பிகையாகவே பாவித்து அவளுக்கு கொடுப்பது போல் நினைத்து நாம் மகிழ்ச்சியாக கொடுக்க வேண்டும். Thamboolam கொடுப்பதாலும் பெறுவதாலும் மங்களம் பெருகும். மகாலட்சுமியை முழுமுதல் தெய்வமாக இந்த மூன்று நாட்களும் நம்ம வழிபடுறதுனால கனகதாரா ஸ்தோத்திரம், அஷ்டலக்ஷ்மி துதிப்பாடல்களை நம்ம பாடலாம். லக்ஷ்மி அஷ்டகம், அஷ்டோத்திர சத நாமாவளி சொல்லி kunguma archanai செய்யலாம். நூற்றி எட்டு போற்றி சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். kunguma archanai செய்வதற்கு ஒரு விசேஷம் உண்டு. kunguma archanai செய்வதனால் மாங்கல்ய பலம் பெருகும். நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். பொதுவாக kunguma archanai காலையில் செய்வது நல்லது. நேரம் இருந்தால் காலையில் நாம் kunguma archanai செய்துட்டு மாலையில் மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். நேரம் இல்லை, காலையில் நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க சாயங்காலமே குங்கும அர்ச்சனையும் செய்து மலர்களாலையும் அர்ச்சனை செய்யலாம். இந்த இரண்டாவது மூன்று நாட்களும் அம்பிகை மகாலட்சுமியாக இருந்து நமக்கு கிரியாசக்தியை, அதாவது வாழ்க்கைக்கு தேவையான எல்லா செல்வங்களையும் கொடுத்து முழு மனிதனாக ஆக்குவதற்கு என்ன தேவையோ அனைத்தையும் நமக்கு செய்து தருகின்றாள். எனவே லக்ஷ்மி பூஜையை நாம் மிகச் சிறப்பாக செய்வோம், செல்வ வளம் பெறுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.